வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு இணைந்திருக்கிறார் PGurus நிறுவனர் ஸ்ரீ ஐயர் அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், நடப்பு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். நமஸ்காரம் சார், வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ பாரத பிரதமர் மோடி வந்து யூஎஸ்க்கு வந்திருக்காரு. 2 நாள் பிரான்ஸ் பயணத்தை முடிச்சிட்டு இப்ப நேரடியா அமெரிக்காவுக்கு வந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி அமெரிக்க பயணத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி பிரான்ஸ்ல நடந்த அந்த ஏஐ சம்மிட்ல வந்து அவர் கலந்துட்டாரு. கோச்சேரா பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரானோட பங்கு பெற்றார். இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சேது, உங்களுக்கு ஜெய் ஹிந்த் அப்படிங்கிற வாக்கியத்தை கொடுத்தவர் யார் தெரியுமா?
செண்பகராமன்.
செண்பகராமன். செண்பகராமன் வந்து வீர் சாவர்கரை பிரான்சில் தப்பிக்க வைப்பதில் மிகவும் அதிகமாக புனைந்தார். அது தெரியுமா உங்களுக்கு?
கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
சார், இது வந்து நடந்த விஷயம். இது நடந்த டைம் வந்து 1910. 1910ல வீர் சாவர்கரை பிரிட்டிஷார்கள் ஒரு அவரை கைதியாக வைத்து கொண்டு அத ஒரு ஷிப்ல வந்து போயிட்டு இருக்காங்க. அந்த ஷிப் வந்து அந்த கடல் படகு வந்து கப்பல் வந்து இந்த இப்ப எங்க இது நடக்குதோ, இந்த மீட்டிங் நடந்ததோ மார்சே அந்த நகரத்துல வந்து வெளியில நின்றுட்டு இருந்தது. உள்ள இதுக்குள்ள வரல, தோணிக்குள்ள வரல, வெளியில நின்றுட்டு இருந்தது. ஸோ அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, இவர் வந்து கப்பல்ல இருந்து வெளியில பாக்குறதுக்கு ரவுண்ட் ரவுண்டா ஓட்டைகள் இருக்கும். நீங்க அந்த காலத்து படம் எல்லாம் பாத்தீங்கன்னா ஞாபகம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு நான் ஒரு ஞாபகப்படுத்துறேன், புதிய பறவை படம் பாத்தீங்கன்னா ஞாபகம் இருக்கும். அதுல ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் அன் அவர் படகுலயே நடக்கும். அந்த ஓட்டை ஓட்டையா ரவுண்ட் ரவுண்டா இருக்கும். இந்த மாதிரி அந்த ஒரு அது பேர் போர்ட் ஹோல்னு பேரு, அதாவது வெளியில பாக்குறதுக்காக வேண்டியது. அந்த மாதிரி ஒரு இத ஒரு ஜன்னலை உடைச்சி அதுல இருந்து வெளியில வந்து தண்ணியில குதிச்சு வீர் சாவர்கர் அவர்கள் நீந்தி பிரான்சினுடைய கரைக்கு சென்று அங்கே புகலிடம், அதாவது இன்டர்நேஷனல் லா படி நீங்க வந்து ஆம்னஸ்டி வாங்கலாம், அசைலம் வாங்கலாம். அதுக்காக தான் அவர் வந்து போயிட்டு இருந்தார். இவர் வந்து கிட்டத்தட்ட சேர்ந்துட்டாரு கடல் கரைக்கு. அதுக்கு முன்னால வந்து பிரிட்டிஷ்காரங்க உஷாராகி புடிச்சிட்டாங்க. ஆனா இதுல என்ன சூட்ச்மம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 5 கிலோமீட்டர் என்னமோ தான் இன்டர்நேஷனல் பார்டர்னு பேரு. அதாவது நீங்க வந்து கரையிலேருந்து 5 கிலோமீட்டர் வரலும் அந்த நாட்டினுடைய கரை தான் அது. இது இந்த மாதிரி இடத்துல வந்து அவரை பிடிச்சின்னு பிரிட்டிஷ்காரங்க திருப்பி போயிட்டாங்க. அப்போ வந்து பிரெஞ்சுக்காரர்கள் கொதித்தெழுந்தார்கள். ஏன்னா அங்க வந்து இவரை வந்து வரவேற்கிறதுக்காக செண்பகராமன் அவர்கள் ஒரு காரோட வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. அது கொஞ்சம் வந்து அப்பெல்லாம் என்ன இதுவா, இமெயிலா இல்ல டெலெக்ஸா இல்ல எஸ்எம்எஸ்ஸா போனா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது இல்ல. அவங்க ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து நிக்கிறோம்னு சொல்லிருக்காங்க, அவங்க வந்து நின்றுட்டு இருக்காங்க, இவர் அங்க வரல, ஒரு கொஞ்சம் பக்கத்துல போயிருக்காருன்னு நினைக்கிறேன் நான். ஸோ அதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவ ரெண்டு பேரும் கனெக்ட் பண்ண முடியல. அதுக்குள்ள பிரிட்டிஷ்காரங்க வந்து இவரை பிடிச்சிட்டாங்க. ஆனால் பிரெஞ்சு அரசாங்கம் இதை ஒரு பெரிய மேட்டரா எடுத்துட்டு இன்டர்நேஷனல் கோர்ட் ஹேக்ல வந்து இதை வந்து நீங்க வந்து இது மாதிரி பிரிட்டிஷ்காரர்கள் செய்தது தவறு, அப்படின்னு வந்து இது மேல ஒரு கேஸ் நடந்தது. ஆனால் கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா, அந்த கேஸை நடத்திய ஜட்ஜுகளுக்கு கொஞ்சம் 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 கொடுத்து பிரிட்டிஷ்காரர்கள் அவர் பக்கம் தீர்ப்பை வாங்கி கொண்டு இவருக்கு 2 தடவை life sentence, 2 time life sentence கொடுத்து, அதனால்தான் அவர் பாவம் அங்க போய் இதுல போய் அந்தமான்ல போய் அவரை சிறைப்படுத்தி வச்சுட்டாங்க. சோ நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த இதெல்லாம் மனசுல வச்சுட்டு தான் இந்த இடத்துல இப்ப புதுசாக இந்திய தூதரகமும் ஆரம்பிச்சிருக்காங்க. மோடி அவர்கள் போன டைம்ல அங்க வந்து கான்சுலேட் அங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஒண்ணு. இது தவிர நிறைய பிசினஸ் டீல்ஸ் எல்லாம் நிறைய பேசியிருக்காங்க. குறிப்பா வந்து என்ன சொன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவுக்கு நிறைய இது தேவை இப்போ. அணு ஆயுதம், அணு இல்ல, அணுவும் வேணும், அணு வேணும், அணு சக்தி, அதாவது நியூக்ளியர் ரியாக்டர்னு பேருவாங்க, சொல்லுவாங்க. முன்னெல்லாம் எப்படி இருந்ததுன்னா, கூடங்குளம் எடுத்துக்கோங்க, கல்பாக்கம் எடுத்துக்கோங்க, நீங்க வந்து அது ஒரு பெரிய மாபெரும் ஒரு இது கட்டணும், நிறைய தண்ணீர் தேவை. அதனாலதான் கடற்கரையில வைக்கிறது. அந்த சூடாகும் அந்த ரியாக்டர், அதை கூல் பண்றதுக்கு தண்ணீர் தேவை. அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கடல் தண்ணியை கொண்டு வந்துட்டு அதை வந்து டீசலனைஸ் பண்ணி, அதாவது உப்பை அதுல இருந்து எடுத்து விட்டு நல்ல நீராக ஆக்கி அந்த நல்ல நீரை வைத்து இந்த ரியாக்டர் எல்லாம் கூல் பண்ண வைப்பாங்க. ஸோ இது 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 ஒரு மெயின் இது. ஆனா இப்ப புதுசா வந்திருக்கிற டெக்னாலஜி என்னன்னு கேட்டீங்கன்னா, SMR, modular units. அதாவது என்ன அப்படின்னா, முன்ன மாதிரி ஒரு பெரிய ராட்சச சைஸ்ல நியூக்ளியர் எனர்ஜி வேண்டாம். நீங்க எங்க வேணாலும் வைக்கலாம். கல்பாக்கத்துல இல்லை ஒண்ணும் இல்லை, கரூர்லயும் வச்சுக்கலாம். கல்பாக்கத்துல மட்டும் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. கரூர்ல வச்சுக்கலாம், கான்பூர்ல வச்சுக்கலாம், கஜுராஹால வச்சுக்கலாம், எங்க வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி வந்து 2-3 நாடுகள் கிட்ட தான் இருக்காது. இந்த நாடுகள்ல ஒன்று பிரான்ஸ். பிரான்ஸ் கிட்ட இதை பத்தி ஒரு பெரிய ஒரு டீல் போட்டு போதான். யோசிச்சு பாருங்க, 10 வருஷம், 20 வருஷம், 40 வருஷம் இந்தியாவினுடைய எலக்ட்ரிசிட்டி நீட்ஸ் மேல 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 பெருகிட்டே போகுது. இப்போ பண்ற இந்த நிலக்கரி வச்சு பண்ற பவர் பிளான்ட்லாம் வந்து அதனால ரொம்ப கார்பன் எமிஷன் ஆகுது. ஸோ கார்பன் எமிஷன் இல்லாம பவர் உங்களுக்கு உற்பத்தி செய்யணும் அப்படின்னா அப்போ வந்து இந்த நியூக்ளியர் ஆப்ஷன் தான் பெஸ்ட் ஆப்ஷன். அப்பப்போ நியூக்ளியர்ல ஆக்சிடென்ட் நடக்கும், அதனால தான் அது ஆபத்தானது அப்படின்னு ஒரு பரவலான ஒரு கருத்து. ஆனா இதை வந்து இப்போ அதுலயும் டெக்னாலஜி ரொம்ப வளர்ந்து இந்த SMR ரொம்ப சேஃப்னு தான் கேள்விப்பட்டேன். ஸோ இதை வந்து இதுல வந்து ஒரு டீல் போட்டிருக்காங்க, ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதனால பாரதத்தின் அடுத்தபடியான ஒரு பவர் ரிக்குவயர்மெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப ஈஸியா வந்து இதனால சால்வ் பண்ண முடியும். அது ஒரு பெரிய விஷயம். இன்னொரு விஷயம் நான் கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா, இந்த சாஃப்ரான்னு ஒரு பிளேன் இருக்கு. இது நீங்க வந்து நேற்றுக்கு பார்த்திருப்பீங்க. இந்தியானுடைய விமானப்படை தலைவர் அவர் வந்து HAL மேல நீங்க ஒன்னும் உருப்படியா ஒன்னும் வேலையே பண்ணல, நீங்க சொன்னது ஒண்ணு கொடுத்தது ஒண்ணு அப்படின்னு ஒரு விரல் காட்டினார், ஞாபகம் இருக்கா?
ஆமா.
ஸோ அது எதுக்காக அப்படின்னா, இந்தியாவுக்கு நிறைய ஃபைட்டர் ஜெட்ஸ் தேவை. அது வந்து இப்போ அதற்காக வந்து இப்போ ரஃபாயில் வாங்குறோம். ரஃபாயில் ரொம்ப அதிகமாக காசு. அதுக்கப்புறம் இப்போ சுகோயின்னு வந்து ரஷ்யாக்காரங்க சொல்ல விற்க தயாரா இருக்காங்க. அதே மாதிரி இவங்க வந்து அமெரிக்கா வந்து F-35, F-22 இதெல்லாம் விற்க தயாரா இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு போட்டா போட்டி நடக்கல. இது வந்து ஒரு டைப் ஆஃப் ஏர்கிராஃப்ட். இப்போ நீங்க நம்ம வந்து தேஜஸ்னு ஒரு அந்த காலத்து ரஷ்யன் மாடல் அதை எடுத்து நம்ம காப்பி அடிச்சு தேஜஸ் பண்றோம். இது என்னமோ புதுசா நம்ம வந்து உருப்படியா நம்மளதே ஆயுர்வேதி ஜடிபுடிகளால் செய்யப்பட்ட இந்தியானுடைய சமாச்சாரம் இல்ல, ரஷ்யா கிட்ட இருந்து வந்து கொஞ்சம் காப்பி பண்ணி அதை கொஞ்சம் மாத்தி இப்படி போட்டு அப்படி போட்டு இந்த அண்டால தூக்கி அந்த அண்டால போட்டு ஏதோ பண்ணிட்டோம். ஆனா ஒத்துக்க வேண்டியதான். ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணல, அது என்னன்னா இன்ஜின். இன்ஜின் தேஜஸ்ல ஃபிட் பண்ணணும்னா அதுக்கு வந்து இன்ஜினை வாங்கி ஆகணும். நம்ம கிட்ட இன்ஜினுடைய உற்பத்தி திறமை கிடையாது. இந்த இன்ஜின் விடுங்க, கார் இன்ஜினே நம்ம இம்போர்ட் பண்றோம். கார் இன்ஜினே நம்ம இம்போர்ட் பண்றோம். அதே கூட நம்ம பண்றது இல்ல, அது வேற விஷயம். ஏன் பண்றது இல்லைங்கிறது வேற விஷயம். நம்மளால வந்து பண்ண முடியாதுன்னு இல்லை, கார் இன்ஜின் வேற விஷயம், அதை விட்டுலாம். இப்ப என்ன ஆக போறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இன்ஜினுக்கு ஈக்குவலன்ட் ரீப்ளேஸ்மெண்ட் வந்து சாஃப்ரான்னு ஒரு கம்பெனி இருக்கு பிரான்ஸ்ல. இந்த கம்பெனியோட I think அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதாவது எப்படின்னா, அவங்க வந்து டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் மட்டும் பண்ணாம பாரத்ல வந்து ஒரு பெரிய பிளான்ட் நிறுவி அதுல இருந்து தான் வந்து நிறைய பேருக்கு விற்க போறதா அது மாதிரி ஒரு பிளான் போட்டிருக்கிறப்ப தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இது மாதிரி நடந்ததுன்னா அது வந்து ரெண்டு நாடுகளுக்கும் வந்து அது நல்லா உபயோகமா இருக்கும். இதெல்லாம் வந்து பிரான்ஸ் பத்தி. இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு நாட்டின் பிரதமர் முதல்வர், நாட்டின் முதல்வர், ஏன்னா சில இடத்துல பிரசிடென்ட் இருக்கலாம், சில இடத்துல வந்து பிரைம் மினிஸ்டரா இருக்கலாம். ஒரு நாட்டின் முதல்வர் வந்தாரோ போனாரோ அப்படின்னா அதுக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கு, அதை வரவேற்பது எப்படி அப்படின்னு. இந்த புரோட்டோகால்லாம் மீறி மோடி கிளம்புறச்ச மெக்ரான் வந்து இந்த புரோட்டோகால்லாம் ஆதரிக்காம அது ஒரு நண்பன் மாதிரி. இப்போ வந்து நண்பர் ஊருக்கு போறான்னு நம்ம ட்ரெயின்ல போய் ஏத்தி விட்டு வர மாட்டோமா, அந்த அளவுக்கு மாதிரி அவர் வந்து பிளேன்ல வந்து பிளேனுடைய ஸ்டெப்ஸ் வரலும் வந்து அவரை ஏத்தி விட்டுருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியும்னா ரெண்டு விஷயம். பிரான்ஸ் வந்து அதனுடைய பொருளாதாரம் மிகவும் பலவீனமாக இருக்கிறது இப்போ. அதனால அவங்க வந்து நம்ம கிட்டே இருக்கிற என்னென்ன விஷயங்கள்ல வச்சு நம்ம வந்து கொஞ்சம் தேத்தலாம் அப்படிங்கிற ஒரு கவலையோட மேக்ரான் செயல்படுற மாதிரி தான் தெரிகிறது. அதை தவிர வந்து இப்ப இந்தியாவின் லைட், அதாவது ஒளி பிரகாசமாக இருக்கிறது. இந்த பிளேன் விஷயம் இதெல்லாம் வந்து என்னன்னா அங்கதான் ஜிடிபி ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும். நீங்க பர் கேபிட்டா தனி ஒரு மனிதனின் சம்பளம் அதிகமாக இருக்காவிட்டாலும் எல்லாரையும் சேர்த்து போட்டு நீங்க ஜிடிபி கால்குலேட் பண்றீங்கல்ல. ஏன்னா இப்போ 150 ஏர்போர்ட் நிறுவ போறாங்க புதுசா, 150 ஏர்போர்ட் நிறுவ போறாங்க புதுசா. அதுக்கெல்லாம் பிளேன் தேவை, பிளேன்ஸ் தேவை. ஸோ இது மாதிரி ஏன்னா ஏர்பஸ்ல வந்து இண்டிகோ 600 பிளேன் வாங்கியிருக்காங்க, ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
அவங்க 600 கொடுத்துருக்காங்க. ஏர் இந்தியா 300 கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இப்போ ஏர்பஸ் இண்டஸ்ட்ரிக்கு அடுத்த 4-5 வருஷத்துக்கு மொத்த வேலை டெலிவரியே இந்தியாவுக்கு தான் அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க பிளேன்ஸ். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு மாதிரி பிரான்ஸோட ஒரு நல்ல சம்பந்தம் நடந்துட்டு இருக்கு. இதை ரெண்டு தவிர வந்து சப்மரீன்ஸ் பத்தி ஒரு டீல் போட்டிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன் நான். அது வந்து எந்த அளவுக்கு வெளியில இன்னும் அதிகமா வர ஒரு மேலோட்டமா ஒரு வரியா சொல்லிருக்காங்க, சப்மரீன் டெக்னாலஜிலேயே ஏதோ ஒரு டீல் போட்டிருக்கோம் அப்படின்னு. ஸோ இதுல யூஸ்வலி எப்படி பண்ணுவாங்கன்னா, அவங்க கிட்ட இருக்கிற ஒரு டெக்னாலஜியை வந்து வாடகைக்கு எடுத்துப்பாங்க. சப்மரீனை 5 வருஷத்துக்கு நாங்க வாடகைக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னு. அந்த 5 வருஷத்துக்குள்ள நீங்க என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் சூக்ஷ்ம புத்தி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து கட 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 போய் அதுக்குள்ள அக்கு வேற அணு வேறா பிரிச்சு அதுல என்ன ஓடுது என்ன ஓடலான்னு கண்டுபிடிச்சு ஏதோ இம்ப்ரூவ் பண்ணலான்னு பார்த்து அதெல்லாம் சேர்த்து போட்டு நம்மளுடைய இன்ஜினை நம்மளுடைய சப்மரீனை நம்மளே பண்ணிக்கணும். அதுதான் ஒரு அப்படிதான் பண்ணுவாங்க. சைனா அப்படிதான் பண்றது, அதே தான் இந்தியாவும் பண்ணணும். ஏன்னா அப்பதான் உங்களால பண்ண முடியும். சரி, இதுவும் பேசப்படுறதா விஷயம். இப்போ முக்கியமான விஷயம், 2 மணி நேரத்துல வந்து மோடியும் ட்ரம்ப்பும் மீட் பண்ண போறாங்க அமெரிக்கால. அவர் அமெரிக்கால வந்து இறங்கின உடனே அவர் வந்து துல்சி கேபர்டை போய் அவரை பார்த்திருக்காங்க. பிளேயர் ஹவுஸ்னு ஒரு இடத்துல தான் அவர் தங்கியிருக்காரு. அந்த பிளேயர் ஹவுஸ் அப்படிங்கிற இடத்துல பிரதமர் தங்குறதுனால நேத்திக்கு அங்க இந்தியாவின் இது பிளாக வந்து அங்க வச்சிருக்காங்க. ஏன்னா அது இந்திய தூதரகம் மாதிரி ஆறுது. அது இந்த பிளேயர் ஹவுஸ்ல இருக்க பறக்கிற கொடி வந்து இந்திய கொடியா இருந்திருக்கு. அவர் இருக்கிற வரலும் அப்படிதான் இருக்கும். அது இதுவும் ஒரு புரோட்டோகால் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இதனால ஒண்ணும் பெருசாலாம் நான் மாற போறது இல்லை. ஆனா இப்போ வந்து ஒரு அதை நீங்க வீடியோ போட்டு காட்டுனீங்கன்னா நம்ம மக்கள் ஆஹா இப்போ வந்து புதுசா நம்ம ஏதோ அங்க போய் ஏதோ ராஜ்யமே அமைச்சிட்டோங்கிற மாதிரி ஒரு கிளுகிழுப்பு ஏற்படுத்தும். அங்க போய் மீட் பண்றாங்க துல்சி கேபர்ட். ஸோ துல்சி கேபர்ட் வந்து ஒரு ஹிந்து. இவர் வந்து இந்தியாவில் பிறக்கவில்லை. இவர் ஹவாயில பிறந்து அங்கேயே வளர்ந்து அவருடைய அம்மா வந்து வைஷ்ணவ பக்தர். அதனால பசங்க இவங்க எல்லாருமே வந்து குடும்பமே அவங்க ஹிந்து குடும்பம். இது ஒரு கிட்டத்தட்ட 30-40 வருஷமா நடந்துட்டு இருக்கு. ஸோ அவங்க வந்து எப்பவுமே தான் ஒரு ஹிந்து என்பதை மறைத்ததே கிடையாது. அது அது இது ஒரு நான் ஒரு நல்ல விஷயமா அது பாக்குறேன் நான். அதனாலதான் நான் பாருங்க இப்போ நான் விபூதி போட்டுக்கிறதுக்கு காரணமே அதுதான். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் பாருங்க, இதுல யூஎஸ் பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல அந்த பிரஸ் மீட் பண்ற அம்மையார் கேரலின் லெவிட் அவங்க பாத்தீங்கன்னா எப்பவும் வந்து கிராஸ் போட்டுட்டு இருப்பாங்க, நல்லா தெரியும், தெள்ள தெளிவா தெரியும். அதே மாதிரி attorney general Pam Bondi, blonde hair, அவங்க வந்து அவங்க 60 வயசு, நான் பார்த்தா 30 வயசு மாதிரி இருக்காங்க. அவங்க வந்து கிராஸ் பண்ணுவாங்க. எப்பவுமே வந்து நம்மளுடைய நாம் என்ன ரிலீஜன் அப்படிங்கிறது நம்ம வந்து எப்பவுமே அதுக்கு அதற்காக ஒரு இது இருக்கணும், ஒரு கர்வத்தோட போட்டுக்கணும். நம்ம நான் ஹிந்து என்பதில் மிகவும் கர்வமாக இருக்கிறேன். கர்வம்ங்கிறது வந்து ஆணவம் இல்லை, இதுதான் என்னுடைய மதம் அப்படின்னு தெரிவிக்கிறதுக்கு ஒரு இது உத்தின்னு வச்சுக்கலாம்.
பெருமை, பெருமை.
இதுதான் என்னுடைய மதம், பெருமைப்படுறேன். ஹிந்து என்பதால் நான் இந்து மதத்தை, நான் ஒரு ஹிந்து என்பதில் பெருமைப்படுகிறேன். கரெக்டான சொன்னீங்க, thank you. So அப்பப்போ இந்த வார்த்தைகள் அப்படி இப்படி ஆயிடுறது. ஏன்னா ஊர் கோவை விட்டு 2 வாரம் ஆகுது, அதனால திருப்பி தமிழ் ரிப்பேர் ஆயிடுது. ஸோ இது ஒரு விஷயம். இப்போ இன்னைக்கு வந்து முக்கியமான நிறைய விஷயங்கள் பேசப்பட போகின்றன. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, முகத்தான விஷயம் என்னன்னா, ராஜ்நாத் சிங்கும் வந்திருக்காரு. சோ நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு பக்கம் மோடியும் ட்ரம்ப்பும் பேச போறாங்க, இன்னொரு பக்கம் 2+2 சொல்லுவாங்க, ஃபாரின் மினிஸ்டர் டிஃபென்ஸ் மினிஸ்டர் அவங்களுடைய சகாக்களோட பேசுறது, 2+2 டயலாக். இது ரொம்ப நாளா பண்ணிட்டு இருக்காங்க இப்போ. அது மாதிரி ஏதாவது நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு. ட்ரம்ப் மேல கொஞ்சம் ப்ரெஷர் போடுறதுக்காக தான் முதல்ல பிரான்ஸ் போயிட்டு வந்திருக்காரு நான் பாக்குறேன் இத. ஏன்னா இது எப்படி சொன்னா சொல்லாம சொல்றது, எங்களுக்கு வேற ஆள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. சோ இது இந்த உத்திகள்லாம் ரெண்டு பேரும் மன்னனுங்க, ரெண்டு பேரும் அட் ஹார்ட் ரெண்டு பேரும் வந்து தொழில் முறையில் சிந்திக்கக்கூடிய தலைவர்கள் ரெண்டு பேருமே. ஸோ இதை லேவாதேவி நடக்க போறது, யாருக்கு என்ன கிடைக்கிறதுங்கிறது தெரியணும். எனக்கு தெரிந்த அளவுக்கு நான் கேள்விப்பட்ட சில தத்துவ மொட்டுக்கள் உதிர்க்கப்படுகின்றன, அதெல்லாம் கேட்டு நான் சொல்றேன். வந்து என்ன நடக்க போறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, யுஎஸ் வந்து தங்களுடைய இந்த காசாவை எடுத்துக்கொள்வதில் அவங்க ரொம்ப கிளியரா இருக்காங்க. அந்த காசாவை எடுத்துட்டாங்கன்னா அதுக்காக வேண்டிய ரீகன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நிறைய கைகள் தேவைப்படும், லேபர் தேவைப்படும். அந்த 70லாம் வந்து இந்த இவங்களுக்கு மிடில் ஈஸ்டுக்கு போறேன், துபாய் போறேன்னு எல்லாம் கிளம்பினாங்க. நம்ம ஊர்ல ஞாபகம் இருக்கா? தச்சன், கார்பெண்டரு, எலக்ட்ரிஷியனு எல்லாம் செமி ஸ்கில் லேபர் எல்லாம் போனாங்க. இப்போ அதே மாதிரிதான் நடக்கிறதா கேள்விப்பட்டேன். இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவே வந்து ஓரளவுக்கு முன்னேறி இருக்கு. அதாவது வீடு கட்டுறதுல வந்து முன்ன மாதிரி செங்கல் கட்டி செங்கலை வந்து அது இதை போட்டு அது மாதிரிலாம் இல்லை. இப்ப நிறைய ப்ரீ ஃபேப்ரிகேட்டட்னு சொல்றாங்க. அது இந்த ப்ரீ ஃபேப்ரிகேட்டட் சுவரோட தான் கட்டலாம். இது மாதிரி ஒரு அந்த மாதிரி டெக்னாலஜிக்கு வந்து கைகள் தேவை, அதாவது லேபர் தேவை. ஆனா லேபர் வந்து 3 வருஷம் வச்சுக்கோங்களேன், 3 வருஷத்தை எல்லாம் கட்டி முடிச்சது. அதுக்கப்புறம் அவங்க திரும்பி தங்களுடைய நாட்டுக்கு போகணும். நான் என்ன எதிர்பார்க்கிறேன் அப்படின்னா, இந்தியாவும் அமெரிக்காவும் இந்த ஒரு ஃபார்மலா வேலை ஒப்பந்த அக்ரிமெண்ட், ஒர்க் ஆக்ட், அதாவது என்னன்னா எங்கெங்கெல்லாம் அவங்களுக்கு வந்து டெண்டர் வேலைப்படுதோ அதை வந்து ஒரு கண்ட்ரி டு கண்ட்ரி மாதிரி கொண்டு வந்துட்டு, ஏன்னா அப்ப கண்ட்ரிக்குள்ள வரதுன்னா என்ன ஆகும்னா, இந்தியால இருந்து போறவங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய இன்சூரன்ஸு, அவங்களுடைய கார் இது பேமெண்ட்ஸ், இஎம்ஐ பேமெண்ட்ஸ், இதுக்கெல்லாம் வந்து ஒரு கவர்மெண்ட் மூலம் பண்ணா வந்து இது நடக்காது, அதான் என்ன சொல்றது, ப்ராப்ளம்ஸ் வராது. அதுக்குதான் இந்த யூபிஐ வேற வச்சிருக்கோம் இந்தியா. ஸோ அவங்கள வந்து சம்பளத்தை வந்து இந்தியன் ரூபாவில் கொடுக்கலாம். நீங்க எவ்வளவு டாலரா இருந்தா அந்த டாலரை கன்வெர்ட் பண்ணி ரூபால இந்தியாவுக்கு கொண்டு வரலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்கு. இது ஒரு டெம்ப்ளேட் மாதிரி ஆயிடும். இப்ப பாருங்க, 1 லட்சம் பேர் வந்து இஸ்ரேல்ல போய் வேலை பண்றாங்க இப்போ. ஏன்னா அங்க இருந்த பாலஸ்தீனியர்கள் வந்து அதை பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்கெல்லாம் வேண்டாம்னு ஒதுக்கி வச்சுட்டு அந்த வேலைகளை வந்து இப்ப இந்தியர்களுக்கு வந்திருக்கு. அதே போல தாய்வான்லயும் போய் ஒரு 50,000 பேர் போயிருக்காங்க. ஸோ இது மேலும் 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 அதிகமாக தான் ஆகும். யூரோப்லயும் வந்து அவங்களுக்கும் வந்து பற்றாக்குறை வரும், அவங்களும் இதை எடுத்துப்பாங்க. ஸோ இதை போய் இதை ஃபார்மலைஸா ஒரு அக்ரிமெண்ட் பண்ணிட்டு, அது ஒரு பக்கம், அது லேபருக்காக. ரெண்டாவது நான் இன்னொன்னு கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா, இந்த அமெரிக்கானுடைய கடல் கப்பல்கள் வந்து அதனுடைய மெயின்டெனன்ஸ்லாம் வந்து இந்தியாவில் பண்றதா பிளான் இருக்கு. அதாவது நேவி கப்பல், பெரிய மாபெரும் கப்பல்கள். இதுக்காக என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து நம்மளுடைய துறைமுகங்களை வந்து கொஞ்சம் இன்னும் ஆழப்படுத்தணும். விழிஞ்சம் மாதிரி, விழிஞ்சம் ஒரு நல்ல, அங்க வந்து நிறைய கடலே இயற்கையிலே ஆழம் அதிகம். அதே மாதிரி வைசாக்லயும் வந்து கடல் வந்து இயற்கையிலே ஆழம் அதிகம். ஸோ இது மாதிரி பண்ற இடத்துல, இது மாதிரி இடத்துல பண்ணா அங்க வந்து அதுக்கு ஒரு வேலை இருக்கு, அது ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. இதை தவிர செமிகண்டக்டர் நம்ம ரொம்ப நாளா பேசிட்டு இருக்கோம் அது மாதிரி. ஸோ எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா ஒரு 5 ஆண்டு திட்டம் மாதிரி, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மாதிரி அட்லீஸ்ட் 2-3 வருஷத்துக்கு பண்ணணும். அப்பதான் அவங்களுக்கு வந்து இதனுடைய பலன் கிட்டும். ஸோ இந்த ரெண்டு பக்கமும் வந்து நண்பர்களான தலைவர்களோட சேர்ந்து பண்ணப்போ இதெல்லாம் ஆறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனா இது மட்டும் இல்ல, டாரிஃப்ல வந்து சில பிரச்சனைகள் இந்தியா எதிர்கொள்ளும். ஏன்னா சில விஷயங்கள்ல வந்து இந்தியா ரொம்ப அளவுக்கு மீறி டாரிஃப் போடுறாங்க, 40%, 60% அது மாதிரிலாம். ஏன்னா அந்த பர்டிகுலர் டெக்னாலஜி இந்தியாக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு. உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு நம்ம புல்லட் இருந்து ஞாபகம் இருக்கா அந்த காலத்துல, good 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 அப்படி அது ஒரு உள்ளேந்து வந்து நாபிலேருந்து வரும் எழுப்பும் சத்தம். அந்த புல்லட் மாதிரி ஒரு மோட்டார் சைக்கிள் இருக்கு, ஹார்லி டேவிட்சன் அப்படின்னு. இது யூஎஸ்ல இருக்கு. இந்த ஹார்லி டேவிட்சனை நீங்க வந்து இறக்குமதி பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட 100% நம்ம இம்போர்ட் டாக்ஸ். அதே மாதிரி கார், அமெரிக்கன் கார் ஏதாவது நீங்க இம்போர்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப அதிகம், வரிகள் அதிகம். ஸோ இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு சரிப்படுறதுக்காக வந்து இந்தியா வந்து கேட்பாங்க, இது மாதிரி நீங்க அவ்வளவுதான் வச்சுக்க முடியாது, 10% தான் வச்சுக்கலாம் அப்படின்னு. அப்போ வந்து உடனே என்ன, மக்கள் இந்தியாவில் இருக்கிற கார் மேனுஃபேக்சர்லாம் ஐயோ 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 எங்களுடைய வேலைலாம் போயிட்டு இவங்கெல்லாம் இதுதான் வாங்குவாங்க, இதெல்லாம் நடக்க, அதை வந்து என்ன, அது ஒரு ரெண்டு பக்கமும் ரொம்ப அடி வாங்காத மாதிரி பண்ணி கொஞ்சம் சாதுரியமா பண்ணணும் அந்த வேலையை, பார்க்கலாம் எப்படி நடக்கும்னு. இந்த மாதிரி சில விஷயங்கள்ல வந்து இந்தியாவுக்கு விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமையும் வரும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
சார், இதை தவிர மோடி வந்து இவரை எலான் மஸ்க் மற்றும் விவேக் ராமசாமியும் சந்திக்க போறதா சொல்றாங்களே, அது உண்மையா?
அதுல என்ன தப்புங்க? விவேக் ராமசுவாமி கொடுத்த ஐடியாஸ் தான் வந்து இப்ப எலான் மஸ்க் டிஓஜியில இம்ப்ளிமெண்ட் பண்றாரு. விவேக் ராமசாமி அன்னைக்கே சொன்னாரு, FBI இழுத்து மூடணும், டிபார்ட்மெண்ட் ஆஃப் எஜுகேஷனை இழுத்து மூடணும். அதே தான் நடக்கிறது. ஸோ அவர் சொன்ன சிந்தனைகளை வந்து எடுத்து இப்போ வந்து எலான் மஸ்க் பண்றாரு. அது ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு நடந்தது. அதனால தான் வந்து விவேக்கை கைட்டி விட்டுட்டாங்க. விவேக் தவறு தான் அது. ஏன்னா அவர் ஏதோ ஒரு ஸ்ட்ரீட்ல கொஞ்சம் அப்படி இப்படி சொல்லியிருக்காரு.
சொன்ன விஷயம் என்னன்னு வேண்டாம், அதை பத்தி போக வேண்டாம். இப்ப அதனால விவேக் கொஞ்சம் அவர் யோசிக்கணும், கொஞ்சம் தன்னுடைய மெசேஜிங்கை மாத்தி கொள்ளணும். இப்போ வந்து அவர் ஒஹாயோ, அவருடைய மாநிலம் ஒஹாயோ, அந்த ஒஹாயோனுடைய கவர்னராக போட்டியிடறதுக்கு அவர் நிச்சயம் பண்ணி இது எடுத்திருக்காரு, டெசிஷன் எடுத்திருக்காரு. அது வந்து அடுத்த வருஷம் வரப்போறது அந்த எலெக்ஷன், அதுக்காக வேண்டிய வேலையும் ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ பட் விவேக் வந்து ஒரு சிந்தனையாளர், ஒரு இன்டெலெக்சுவல். அவருக்கு என்ன 39 வயசு தான் ஆறுது இப்போ, 37 39 என்ன வரும், ரொம்ப கம்மி வயசு. ஜேடி வேன்ஸும் அவரும் ஒரே சமம், ரெண்டு பேரும் வயசு ஒரே சமம் தான் வச்சுக்கோங்க. ஸோ இவாளா தான் அடுத்த யூஎஸ்என் எதிர்காலம்னா இவாளா தான் இருக்காங்க பாக்குறாங்க. ஸோ அது மாதிரி இருக்குச்சே வந்து பாக்கெட்ல ஒன்றும் தப்பே இல்லை, அது நல்லதுதான்.
யுஎஸோட எதிர்காலமே இந்தியர்கள் தான், இல்ல இந்தியாவோட லிங்க் இருக்கவங்க தான் அப்படின்னு சொல்லலாமா?
அதே மாதிரி
யுஎஸோட எதிர்காலம் வந்து இந்தியா சார்புள்ளவர்கள் அல்லது இந்தியா தொடர்புடையவர்கள் இருக்காங்கன்னு சொல்லலாமா?
மாட்டாங்க, அது பண்ண மாட்டாங்க யாருமே. இப்போ என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்போ ஒரு தேசத்துக்கும் தேசத்துக்குமான ஒரு நீங்க வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்தே ஆகணும் அப்படின்னா, நீங்க எந்த தேசத்தின் பிரஜையோ அந்த அந்த தேசத்தை தான் நீங்க
இல்ல, நான் அதை சொல்ல, சாதகமா பேசுவாங்கன்னு நான் சொல்லல. அவங்க சாதகமா பேசுவாங்கன்னு நான் சொல்ல வரல. அவங்க வந்து சாதகமா இந்தியாவுக்கு சாதகமா இருப்பாங்கன்னு நான் சொல்ல வரல. அப்படி பார்த்தோம்னா கமலா ஹாரிஸ் ஒண்ணுமே செய்யல, அதை சொல்ல வரல.
ஒண்ணும் அது விடுங்க. சோ இவர் இருந்தாரு, பிரைம் மினிஸ்டர் இருந்தாரு, Sunak, Rishi Sunak prime minister. என்ன நடந்தது? ஒண்ணும் நடக்கல நமக்கு.
இப்போ இந்தியா தொடர்புடையவங்க வந்து யுஎஸ்ல டாமினேட் பண்ற மாதிரி இருக்காங்கன்னு சொல்லுவாங்க.
ஆனா ஒரு தார்மீக முறை இருக்கும் இல்ல, ஒரு தார்மீக முறை இருக்கும், ஒரு அப்ரோச்ல வந்து தார்மீக முறை இருக்கும். இது செய்தது கரெக்ட், இது செய்ய தப்பு தப்பு அப்படின்னு. இப்ப இந்த பைடன் இதுல வந்து பாருங்க, அனாவசியமா போய் பங்களாதேஷ்ல இருக்கிற ஒரு எலெக்டட் கவர்மெண்ட், டெமோக்ராட்டிக்லி எலெக்டட் கவர்மெண்ட்டை கவுத்து அங்க போய் யாருக்கோ கொடுத்துட்டு அவங்க வந்து இந்துக்களை போய் தாக்கி, இந்த இந்துக்களை தாக்குறது வந்து யூஎஸ் ஐடியா இல்ல அது. அதுக்கப்புறம் தாக்காத தாக்காதானா அவன் வந்து ஐஎஸ்ஐ காரன் உள்ள பூந்துட்டான் இப்போ. ஸோ இதை வந்து பெரிய பேய் மாதிரி வந்து உருவாயிருக்கு நிக்கிறது. இது ஒரு முக்கியமான விஷயம். இதில் நிறைய விஷயங்கள் பேசப்படும், ஆனா வெளியில வரும் எவ்வளோன்னு தெரியாது. ஏன்னா இதுலலாம் என்னன்னா, இப்போ வந்து பேசும் லெவல்ல இல்ல, பேசும் லெவலை தாண்டி விட்டார்கள். புரியுதா? இந்த இவர் சொல்வாரு, சாமதான பேத தண்ட. சோ சாம ஆயாச்சு, தானம் பண்ணிட்டே இருக்கும், அப்ப இவ்வளவு அரிசி அவ்வளோ அரிசி அப்படின்னு அவங்களுக்குள்ள பேதம், ஒருத்தருக்கு ஒருத்தர் அபிப்பிராய பேதத்தை கொண்டு வந்துட்டு இருக்கோம் இப்போ. அதாவது நம்மளுடைய உளவாளிகள் வச்சுக்கோங்க. அடுத்தது மிச்சம் இருக்கிறது தண்டை, அதுதான் மிச்சம் இருக்கு. ஸோ அந்த அந்த அளவுக்கு வந்துட்டோம், நான் அப்படி பாக்குறேன் இதை. ஸோ அதனால எப்படி முடிய போறது எனக்கு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தானை 5-6 மாநில சின்ன சின்ன குறு நாடுகளா பிரிக்கணும். அதே மாதிரி பங்களாதேஷையும் 3-4 குறு நாடுகளா பிரிக்கணும். எல்லாத்துக்கும் சின்ன சின்ன இது வச்சுக்கிட்டு ஓரளவுக்கு அவங்கள வந்து உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா இதெல்லாம் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இதுக்கெல்லாம் இந்தியாவால ஹெல்ப் பண்ண முடியும். இப்படி பண்ணாதான் வந்து ஓரளவுக்கு ஸ்டெபிலைஸ் ஆகும். முன்னு ஞாபகம் வச்சுக்கணும், நமக்கு எல்லாருமே மனசுல முன்னாலே இந்துக்கள் தான். 200, 300, 400, 500, 1000 வருஷமாவே இருக்கட்டுமே, அதுக்கு முன்னாடி இவர்கள் முன்னோர்கள் எல்லாம் இந்துக்களா தான் இருந்திருக்கார்கள். ஸோ இவங்களுக்கு வந்து இவங்களுக்குள்ள ஒரு புதுசாக ஒரு யோசனையை மாத்தணும். அதுக்கு வந்து என்னன்னா, இவங்களுடைய இப்ப இருக்கிற இவங்களுடைய மதம் என்ன, அடி மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான், அடிபட்டு தான் இவங்களால கத்துப்பாங்க. இவங்களுக்கு வந்து சொல்லி இவங்களால சிந்திக்கக்கூடிய சக்தியை இவங்க இழந்து விட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவங்க வளர்க்கப்படுறாங்க. நான் வந்து தனி ஒரு மக்களை நான் வந்து யாரும் குறை சொல்லல, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அதுல வளர்ந்திருக்கிற இந்த ஜெனரேஷனுக்கு முதல்ல அடி கொடுத்து தான் சரிப்படுத்த முடியும், வேற ஒண்ணும் பண்ண முடியாது. சரி, வீட்லயே பாருங்களேன், ஒரு பையன் வந்து கொஞ்சம் எப்ப பார்த்தாலும் விஷமத்தனம் பண்ணியிருந்தானா கடைசியில அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, முதுகுல சாத்து தான் சாத்துவாங்க, வேற ஒண்ணும் முடியாது. அதே கதை தான் இது. சோ பார்க்கலாம் எப்படி போறது அப்படின்னு.
பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். இது வரைக்கும் என்னுடைய கேள்விக்கெல்லாம் விளக்கமா பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் PGurus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Thank you very much sir.
நன்றி, வணக்கம், நமஸ்காரம்.